நம்முடைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக இது சம்மந்தமாக பேசிட்டு வரோம். நீங்களும் கூட நம்ம அரங்கத்தில் இது சம்மந்தமாக கருத்து சொல்லிட்டு இருக்கீங்க. thirupparankuntram மலை மீது அங்கே வந்து அது வந்து சிக்கந்தர் மலை தான், அங்கே இருக்கக்கூடிய தர்கா வந்து கந்தூரி விழாவில் நாங்கள் வந்து ஆடு கோழியெல்லாம் பலியிட்டு பிரியாணி போட்டு நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அதை வந்து காவல்துறை கூட அவங்கள தடுத்தாங்க. இப்போ தொடர்ச்சியாக அதை இந்துக்களுடைய வழிபாடு அதை வந்து சீர்குலைக்கும் வகையில் அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். ராமநாதபுரத்துடைய எம்பி அவருக்கு சம்மந்தமே இல்லாமல் அந்த பக்கத்தில் வந்தார். பிறகு அவரோடு வந்தவர்கள்லாம் பிரியாணி சாப்பிட்டாங்க அப்படின்னு இருந்தது. அது நான் அப்படி செய்யலைன்னு சொன்னார். ஆனால் அதை அண்ணாமலை அவர்கள் ப்ரூவ் பண்ண அந்த விஷயத்தையும் பார்த்தோம். ஆனால் இப்போது வரை ப்ரூவ் பண்ண பிறகு அவர் எந்த ஒரு ரியாக்ஷனும் அவர்கிட்டேருந்து இல்லை. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட இப்போ என்னென்னா கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காங்க. என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பிரச்சனை இல்லாமல் அவங்களுடைய கந்தூரி விழாவில் அவங்களுடைய வழிபாட்டு முறைப்படி ஆடு கோழியை பலியிட்டு அவங்க அங்கே பிரியாணிலாம் சாப்பிடுவாங்க, அதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனால் போது இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு பின்பக்கமாக ஒரு வழி இருக்குது, அதை நீங்கள் திறந்து விட்டிங்கன்னா அது வழியாக இந்துக்கள் வந்துப்பாங்க. அவங்கள நீங்கள் அதை சாத்தி வச்சுருக்கிறதுனால அவங்க மலை படிவதி வழியாக வந்துட்டு இருக்கிறதுனால அதனாலேயும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. ஸோ அதுவும் கூட அது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகத்தான் அந்த விஷயத்தையும் சொல்லி இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு கலெக்டருக்கு ஒரு மனு கொடுத்துருக்காங்க. இது யார், ஏதோ ஒரு இஸ்லாமிய அமைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, திமுகவை சார்ந்தவர்கள், இந்திய தேசிய காங்கிரஸ், நாதாகா நாம் தமிழர் கட்சி, வைகோவுடைய கட்சி, இது போல் அதாவது பாஜக இல்லாமல் பாக்கி எல்லா கட்சியும் அவங்களுக்கு ஆதரவாக இந்த மனு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இதில் ஒரு விஷயம், ஆரம்பத்திலேயே இது வந்து நான் பிஜேபிக்கு கொள்கை பரப்பு செயலாளர் தான், இருந்தாலும் பிஜேபி கொள்கையை சொல்வதற்காகத்தான் அந்த பொறுப்பில் நான் இருக்கேன். ஆனால் இருந்தாலும் உண்மையை மீண்டும் ஒரு முறை நம் ShreeTV மூலமாக எடுத்துரைக்கின்றேன். கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை என்றால் பிஜேபி உட்பட அனைத்து கட்சிகளும் வரும். இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை என்றால் அனைத்து கட்சிகளும் பிஜேபி உட்பட வரும். ஆனால் இந்துக்களுக்கு பிரச்சனை என்றால் பிஜேபி மட்டுமே வரும் என்பதற்குத்தான் இந்த ஒரு சம்பவம் எடுத்து காட்டுகின்றது. இது என்ன ஒரு துரதிருஷ்டம் பாருங்க. தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே எங்கள் கட்சியில் இருக்கிறவர்கள் இந்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக முதல்வர், பெரும்பான்மை இந்துக்கள் தான் எங்கள் கட்சியில் இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய ஓலா யூபர் வாயராக திகழக்கூடிய வைகோவாக இருக்கட்டும், அல்லது திருமாவளவனாக இருக்கட்டும், அல்லது லெஃப்ட் ரைட்டு பெட்டர் மார்க்ஸ் என்று இருபத்தைந்து கோடிக்கு கட்சியை அடமானம் வைத்த இந்த ஒரு மானஸ்தர்கள் கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து அதோடு இல்லாமல் ஒரு இன்னொரு பெரிய விஷயம், பழனி புனிதத்தை கெடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லி பாலபாரதி தலைமையில் ரெண்டு வருஷம் முன்னாடி ஆர்ப்பாட்டம்லாம் வேற நடத்தினாங்க இந்த கும்பல். இந்த பழனிக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தின இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலையில அப்படியே டயகனலா போய் ஆப்போசிட் சைட் கேம்பில் குந்திக்கிட்டு, இது என்ன மாதிரி ஒரு மனோநிலை, வக்கரமான ஒரு மனோநிலை. இதுல வந்து கொடுமையான விஷயம் என்னன்னா, நீ பின்னாடி வழியா போ. அதாவது காலப்போக்கில் இவங்க எதுக்கு வழிகோல்றாங்க பாருங்க. thirupparankuntram மலைக்கு இப்ப எல்லாரும் போயிட்டு இருக்கிற வழியை மறிச்சு அந்த பக்கத்தை இஸ்லாமியர்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கும் விதமாக இந்துக்களுக்கு அடிப்படை உரிமையை மறுத்து ஒண்டவடா ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிச்சாங்கிற கதையா அவங்க thirupparankuntram கோவில் வந்தது எந்த எந்த காலம், எத்தனை ஆண்டுகளுக்கு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. இந்த சிக்கந்தர் தர்கா என்பது இன்னும் இருநூறு முந்நூறு வருஷத்துக்குள்ள வந்த ஒரு இடத்துக்காக இந்த இந்த கும்பல்லாம் சேர்ந்து, இந்த பாவிகள்லாம் சேர்ந்து மு முக்கியமா போற வழி, இப்ப பயன்படுத்துற வழியை விட்டுட்டு நீங்க பின்னாடி வழியா போய்க்கலாம் அப்படின்னு ஒரு முன் வைக்கிறாங்கன்னா,
மலைப்பாதையில் வழியாக போகிறப்ப ஒரு தேவையற்ற ஒரு பதற்றமான சூழ்நிலை வருதுங்கிறாங்க. அது எதனால் பதற்றமான?
அப்ப பதட்டமான சூழ்நிலை அவங்கள வேற பக்கமா போக சொல்லுங்க. தர்காங்கிறத அவங்க எதுக்குறவங்க தானே. நீங்க தர்கா வழிபாட்டையே அவங்க ஏத்துக்கிறது இல்லையே. நீங்க ஜைனுலாபுதீனோ ஜவஹருல்லாவோ இல்ல ஆளூர் அந்த பைய பேர் என்னங்க, ஆசன ஓ ஷானவாஸ் அந்த பயலோ நீங்க பாருங்க, அவங்கெல்லாம் யாருமே அந்த தர்கா வழிபாட்டை ஏத்துக்கிறதே கிடையாது.
ஆளூர் ஷானவா,
எங்களுக்கு ஓரிரை தான், படைத்தவனைத்தான் கும்பிடுவோம், படைப்புகளை கும்பிட மாட்டோம். எங்களுக்கு ப படைத்து ப எங்களுக்கு இறைவன் தான், நாங்கள் படைப்புகளை கும்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்ற உனக்கு அப்புறம் அது படைப்பு தானே. அந்த தர்கா சிக்கந்தர் தர்காங்கிறத படைப்பு தானே. அப்ப எதை ஏன் கும்பிடுற? உனக்கு தேவைன்னா நீ ஒன்று பேசுவ, தேவையில்லைன்னா ஒன்று பேசுவ. உனக்கு அதாவது இந்துக்களுடைய வழிபாட்டு கோவில்கள் பக்கத்தில் இருக்கும்போது அதை வந்து நாங்கள் வந்து விக்கிரக ஆராதனை கூடாதுங்க. அப்ப இந்துக்கள் இடத்த அபகரிக்கணும் அப்படின்னா உன் நோக்கம் அப்படிதானே ஆகும். நான் இப்படி கேட்கலாம்ல, நீ கேட்டேன்னா நானும் குதர்க்கமா கேட்கலாம்ல.
இந்த முஸ்லீம் லீக்கை சேர்ந்த ஆளூர் ஷானவாஸ் நவாஸ் கனி என்ன சொல்கிறாருன்னா, அது வக்புக்கே சொந்தமானது.
இது thirupparankuntram கோவில், ஒரு பையன் கேட்ட அந்த வீடியோவும் பார்த்தேன்.
மலை அவங்களை மிரட்டியிருக்காங்க, வழக்கும் பதிவு செய்திருக்கிறது காவல்துறை.
காவல்துறை வேற என்ன செய்யும்? இவங்க வந்து ஒரு ஒரு பேயாட்சி நடக்குது, காட்டாட்சி நடக்குது. அதனால இப்போ சாத்திரங்க சாத்திரத்தை திங்குது, பிணங்கள் சாத்திரத்தை திங்குது, அப்படிதான் இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து விழித்து கொள்ள வேண்டிய முருக பக்தர்கள், விழித்து கொள்ள வேண்டிய இந்துக்கள், விழித்து கொள்ள வேண்டிய நடுநிலையாளர்கள், எழுபது எண்பது சதவீதத்துக்கு மேல் இந்துக்களுடன் ஒற்றுமையாக இணக்கமாக வாழ விரும்பும் இஸ்லாமியர்கள், இவர்களெல்லாம் அமைதியாக இருக்கின்றார்கள்.
இல்லை, இப்போ அதுதான் இப்போ பிப்ரவரி நாலாம் தேதி இந்து முன்னணி தலைமையில் ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்துக்கள் எல்லாரும் திரளணும் பக்தர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்துக்களுக்கு எப்பொழுது சூடு சொரணை வரும் அப்படின்னு உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய வேலூர் இப்ராஹிம் என்ற முஸ்லீம் சிறுபான்மையினர் தலைவரும் சொல்கிறாரு.
உண்மையிலேயே அவரை நான் வந்து அவர் உண்மையிலேயே அவர் பாருங்க, அவர் முதல்ல ஒரு நாள் போய் அவரை காவல்துறை கைது செஞ்சு வலுக்கட்டாயமாக அவரை ஜீப்பில் தள்ளி ஏற்றுது.
இதை இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு கேட்குறேன்.
நவாஸ்கனி அந்த மாதிரி பண்ணி பண்ணியிருந்தா இவர் போக வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் யாருங்க நவாஸ்கனி? ராமநாதபுரத்தில் அவனுடைய வேலையை செஞ்சுட்டு போனோம். தொண்டியில் ஐஎஸ்ஐஎஸ் டிஷர்ட் போட்டவங்களுக்கு ஆதரவாக நின்ன பையன் அவனை கொண்டு வந்து thirupparankuntram அவனை வச்சு கலவரம் செய்கிறாங்க போது அவனை என்ன பண்ணியிருக்கணும், அசைவம் சாப்பிடும்போது தர தரன்னு இழுத்துட்டு வந்து போலீஸ் ஜீப்பில் ஏற்றி கொண்டு போய் அவனை லாக்கப்பில் வச்சிருந்தாங்கன்னா வேலூர் இப்ராஹிம் போக போறதில்லை. இதுல இருந்து என்ன தெரியுது? அதோட இல்லை, வேலூர் இப்ராஹிம் அடுத்த நாள் அவர் பிறந்த நாளை முன்னிட்டு போய் திருப்பரங்குன்ற மலையில் முருகப்பெருமானை தரிசித்து விட்டு தர்காலையும் போய் வழிபாடு செய்ய இருந்தவரை குடும்பத்தோட காவல்துறை கைது செய்யுதுன்னா அப்ப நல்ல இஸ்லாமியர்களுக்கு தமிழகத்தில் இடமில்லை, வன்முறை இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே வன்முறையை தூண்டும் விதமாக இந்து கடவுள்களை, இந்து பழக்க வழக்கங்களை இழித்து பழித்து ஏகடியம் செய்யும் இஸ்லாமியர்களுக்குத்தான் இடம் இருக்கின்றது என்று திமுக சொல்ல வருகின்றதா?
இல்லையா? அங்கே இருக்கிற போலீஸ் மிக தெளிவாக சொல்கிறார். அது வேலூர் இப்ராஹிம் பாதுகாப்பை கருதி தான் சொல்கிறாங்க. அங்கே போனீங்கன்னா பிரச்சனை வரும்னு தானே சொல்கிறாங்க.
அதாவது
அந்த காவல்துறை கொடுக்கக்கூடிய எச்சரிக்கையை மதிப்பது தானே ஒரு அரசியல்வாதி தலைவர்.
அது இன்னைக்கு வந்து உண்மையிலேயே அதை வந்து அங்கே வேலூர் இப்ராஹிமோட நம்பிக்கையை வச்சு தான் நாங்கள் வந்து அவருக்கு பாதுகாப்பு கருதி தான் சொல்கிறோங்கிறத நான் இன்னைக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சென்னையில் வந்து இந்த நம்ம டெல்டா பகுதியை சேர்ந்த இதுக்கு பக்கத்தில் இருக்கு பாருங்க, திருமுல்லவா திருமுல்லவாசல், திருமுல்லவாசலை சேர்ந்தவனை இங்கே வந்து பிடிக்குது.
ஆ
ஐஎஸ்ஐஎஸோட மாநில தலைவராகவே இருந்து செயல்பட்டுருக்கான்னு பிடிக்குது. அவன் என்ன தொழில் செஞ்சான்னு பாருங்க, ஆம்புலன்ஸ் ஓட்டினான்.
ஆம்புலன்ஸ்
உங்களுக்கு இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டினவன் செஞ்ச வேலை தென்காசியில் குமாரபாண்டியன் குடும்பத்துக்கு என்ன செஞ்சாங்க, ஆம்புலன்ஸ்லேயே வச்சு படுகொலை செஞ்சதுதான் இந்த கும்பல். அதனால அவங்க வந்து ஆம்புலன்ஸ் ரூபத்திலையும் இந்த அடிப்படைவாதிகள், இஸ்லாமியர்கள், மதவெறி பிடித்தவர்கள் வருவாங்க, அதனால போகாதீங்க அப்படின்னு போலீஸ் அவரை இப்ராஹிம் பார்த்து சொல்லுதா என்னங்கிறது காவல்துறை தான் விளக்கம் சொல்லணும். நல்ல இஸ்லாமியர்கள் தான் இதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது வேலூர் இப்ராஹிமுடைய பாதுகாப்பும் இல்லை, காவல்துறை அவங்களுக்கான பாதுகாப்பாகவும் தான் அவங்க இந்த எச்சரிக்கை சொல்லியிருக்காங்க அப்படின்னு.
காவல்துறையே ஒரு லெவல்ல என்ன பயப்படலாம், நம்ம இடுப்புல இருக்கிற துப்பாக்கி எடுத்துட்டு ஓடி போயிட்டான்னா ஏங்க இதே காவல்துறையே ஒரு ஸ்பெஷல் எஸ்ஐயை சுட்டு கொல்லையாங்க களியக்காவிளை செக் போஸ்ட்ல சுட்டு கொன்னவன் யாரு? அவன் என்ன சாதாரண ஆளா?
ஏற்கனவே பாடி சுரேஷ் கொலையில் ஈடுபட்டார், ஜாமீனுக்கு.
பாடி சுரேஷ் கொலையில ஈடுபட்டு அதுவும் எங்க ஓடுறான், ஒரு மசூதிக்குள்ள ஓடி போயில பதுங்கிக்கிறான். நீங்க கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பாருங்க, யாரோ ஒரு இந்து, அதை சத்தியமா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, நானும் ஏத்துக்க மாட்டேன், நீங்களும் ஏத்துக்க மாட்டீங்க. எவனோ ஒருத்தன் ஒரு ஆவேசத்துல என்னடா அப்படி பண்றீங்கன்னு பண்ணிட்டு கோவிலுக்குள்ள ஓடனா இல்ல ஒரு மடத்துக்குள்ள ஓடனான்னு வச்சுங்க, இந்நேரம் தமிழ்நாடு அப்படியே பொங்கி எழுந்து கோவில் எல்லாம் மூடு, மடங்களை எல்லாம் மூடு, இந்த பிஜேபிக்காரெல்லாம் அடிச்சு விரட்டு, என்ன மாதிரி ஒரு பிரச்சாரம் நடந்திருக்கும் தமிழ்நாடு முழுக்க. ஆனா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சூடு சொரணையே இல்லாம இந்த மாதிரி போய் மனுவை கொடுக்கறதுக்கு இவங்களுக்கெல்லாம் அந்த முருகப்பெருமான் கண்டிப்பா கூலி கொடுப்பாங்க. இதை ஏதோ நான் வந்து கையாளாகாதவன் பேசுறதா நினைக்காதீங்க. இறைவன் மேல உள்ள அசைக்க முடியாத பக்தி, பொதுவாகவே எனக்கு பக்தி உணர்வு கொஞ்சம் கம்மி, ஆனால் இந்த நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது இறைவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இதை நடத்துறான், இதுக்கான எதிர்வினை வரும்போது அன்னைக்கு யாரும் வந்து அன்னைக்கு நீங்க தப்பு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு யாரும் இதே மாதிரி வேடிக்கை பார்ப்பாங்கன்னு நாமளும் நம்புவோம்.